உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்து தவணை பணம் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்குக்கு மத்திய அரசு திட்டமான pm-kisan Samman நிதி திட்டம் வந்து ஏற்றிருக்காங்க. ஒரு நபருக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒரு விவசாயிக்கு பணம் கொடுக்குறாங்க. பதினாறாவது தவணை பணம் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்குக்கு வரப்போகிறது. அதை குறித்த ஒரு அறிவிப்பை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி ஒரு சிறப்பான அறிவிப்பும் வெளியாகும் அப்படிங்கிறத எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. இது வரைக்கும் ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கூடுதலாக ஒரு தவணையை சேர்த்து எட்டாயிரரூபா கொடுப்பாங்களா மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதை குறித்த ஒரு முழு தகவல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனல் மூலமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pm-kisan எனப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டமானது விவசாயியோட வாழ்வாதாரத்தை காக்க உதவுகிற ஒரு திட்டமாக கருதப்படுகிறது. பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் என்றும் இதை சொல்லப்படுகிறது. கிராமப்புற நகர்ப்புற உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றும் வகையில் வெற்றிகரமாக இந்த திட்டம் செயல்பட்டு வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்தின் மூலம் மத்திய அரசு சார்பாக விவசாயிகளுக்கு பண உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் ஒரு தவணைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டுக்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் பயனாளிகளோட வங்கி கணக்கில் நேரடியாகவே டெபாசிட் மத்திய அரசு செய்து வருகிறது. நம்முடைய நாட்டில் உள்ள பதினோரு கோடிக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு தலா ரெண்டு புள்ளி அறுபத்தோரு லட்சம் கோடிக்கு மேல் சலுகைகள் வந்து வழங்கப்படுகின்றன. மூணு கோடிக்கு அதிகமான பெண் பயனாளிகள் பயனடைந்து வருகின்றாங்க. அவர்கள் மட்டும் மொத்தம் ரூபாய் ஐம்பத்தி மூவாயிரத்தி அறநூறு கோடி நிதியை வந்து பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதி பிரதமர் மோடி ஜார்க்கண்ட் பயணத்தின் போது பிரதமர் கிசான் பதினஞ்சாவது தவணை தொகையை வழங்கினார். இதன் மூலம் வந்து எட்டு கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு தலா இரண்டாயிரம் வீதம் பணம் பெற்றுள்ளனர். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் துவங்கிய நிலையில் பதினாறாவது தவணைக்காக விவசாயிகள் வந்து காத்திருக்கிறாங்க. இந்த பதினாறாவது தவணை மூன்றிலிருந்து நாலாக உயர்த்தலாம் என்று வருடத்திற்கு இனி ஆறாயிரத்திலிருந்து எட்டாயிரமாக உயர்த்தப்படலாம் என்று சலசலப்புகள் கிளம்பி இருக்கிறது என்றாலும் இதை பற்றி ஒரு உறுதியான தகவல்கள் இதுவரை வெளியிடவில்லை. எப்போது பதினாறாவது தவணை வழங்கப்படும் என்ற ஆர்வம் பெருகி வந்த நிலையில் அது குறித்த தகவலும் தற்போது வெளியாகிருக்கிறது. pm-kisan பதினாறாவது தவணை பணம் வெளியீட்டு தேதி தற்போது இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லப்படுகிறது. அதன்படி பார்த்திங்கன்னா இன்று, அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி விவசாய வங்கி கணக்கு வரவழைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தவணை தொகையை பெற வேண்டுமானால் pm-kisan வெப்சைட்டில் தங்களது ஆதார் நம்பரை உறுதி செய்ய வேண்டும். அப்படி உறுதி செய்த பயனாளிகளுக்கு மட்டுமே தவணை வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியாக அறிவித்திருக்கிறது. எனவே pm-kisan திட்டத்தில் பயனடைவோர் பொது சேவை மையம் மூலமாகவோ அல்லது தங்களது செல்போன் மூலமாகவோ ஆதார் நம்பரை கீழ்காணும் முறைகளில் உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திற்கு சென்று தங்களுடைய பெயரை pm-kisan இணையதளத்தில் ekyc செய்ய வேண்டும் என்று கோரும் நிலையில் ஆதாரினுடன் இணைக்கப்பட்டுள்ள செல்போன் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை pm-kisan வெப்சைட்டில் பதிவு செய்து உறுதி செய்யலாம். அல்லது பொது சேவை மையத்தில் உள்ள கருவிகள், அதாவது கைரேகை வைக்கும் விரல் மூலம் வந்து pmkisan website மூலம் வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது உங்களுடைய ஃபோனிலேயே ஆன்லைன், அதாவது P M Kisan dot G O V dot in அந்த வெப்சைட்டுக்கு சென்று ஆதார் ekyc என்ற பக்கத்துக்கு சென்று ஆதார் எண்ணை உறுதி செய்யலாம். இது தொடர்பான கூடுதல் விவரம் ஏதாவது அறிய விரும்பினால் உங்கள் வட்டார வேளாண்மை அல்லது தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம் சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ekyc எப்படி அட்டே அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நாமளே வெளியிட்டிருக்கிறோம். இது வரைக்கும் ekyc update பண்ணாத உறவுகளாக இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் மொபைலில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள், பொது சேவை மையங்கள் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ekyc update பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினாறாவது தவணை பணம் கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி அந்த பணத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். கூடுதலாக இந்த வருடத்தில் வந்து மூணு தவணையிலேருந்து நாலு தவணையாக பணம் வந்து கூடுதலாக அறிவிப்பாங்களாங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன செய்கிறாங்க மத்திய அரசு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உறுதியான தகவல் இன்னும் வந்து உறுதி செய்யப்படாதனால நம்ம அதை குறித்து பேச நாம் விரும்பவில்லை. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.